இப்படி தூரம் நடந்து வந்தது நம்மளுக்கே நாக்க போட்டு வரட்டி எடுக்குது. இந்த மாடு ஆடு எப்படிதான் கிடக்குதுன்னு தெரியலையே. இந்த கழனி தண்ணியை கொண்டு போய் வச்சா நல்லா மடக்கு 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 நல்லா வாசமா குடிக்கும். இன்னும் இப்படி தூரம் நடந்து போகணும். சோழ கோயில் பாடுதம்மா, சொந்தங்களை சொல்லி சொல்லி, வேலை வந்து விரட்டுதம்மா, இந்த நெஞ்ச அள்ளி அள்ளி. சேலை கட்டும் சேமத்த பொண்ணு, சின்ன பொண்ணு செல்ல கண்ணு, மாலை போட வேணுமன்னு மாமன் கிட்ட மயங்கி நின்னு. சித்திரை போச்சுதுன்னா சேரும் அந்த வைகாசி, அந்த நேரம் புரியுமடி மாமனோட கைராசி. காத்திருக்கே ரப்பகலா, எப்ப வரும் வைகாசி. ஆத்தாடி, என்ன இந்த பக்கி ரெண்டு நிக்குதுங்க? சை, சந்தோஷமா வந்தா இந்த மூதேவி நிக்குதுல. எதுக்கு வேணா, பேசாம அந்த பக்கம் போயிருவோமா? ச்சே, இவளெல்லாம் கண்டு பயந்து போனா வனரசா உனக்கு இந்த ஊருக்குள்ள என்ன கெத்து இருக்குது?
சப்பா, ஒரேடியா உட்கார முடியல. இன்னும் செத்த வாக்கிங்க போடுவோமா? என்ன, எதுக்கு சேலை கட்டியிருக்கேன்னு தானே பார்க்குறிய? ஒன்றும் இல்லை, இன்னைக்கு எனக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப் இருக்குது. இன்னைக்கு அனாமலி ஸ்கேன் அதோ சொல்லுவாங்கல்ல, 5 மாதம் ஸ்கேனு, அதை பார்க்க தான் வர சொல்லியிருக்காங்க டாக்டர் அம்மா. அதுக்கு ஏன் புருஷரை பார்த்து காத்துக்கிட்டே கிடக்குறேன். இன்னும் வந்த பாடில்ல. ஒரு போனையாவது போட்டு கேட்போம், இங்கே வராரு, கிளம்பிட்டாரா, என்ன ஏதுன்னு. சோடா அப்படி மறந்தாலும் மறந்துடுவார். எதுக்கு ஒரு போனை போட்டு ஞாபகப்படுத்தி விடுவோம். என் புருஷருக்கு கடமையே கண் கண்ட தெய்வம். அவருக்கு முத பொண்டாட்டி அவர் வேலைதான். ஆமா, அப்படியே எனக்கான சாப்பாடு, பாத்ரூம் போறது எல்லாத்தையும் மறந்துக்கிட்டு அப்படியே தன்னையே மறந்து உருக்கி வேலையில உட்காந்துருப்பாரு. எதுக்கு போட்டுருவோமா? ரிங்கு போகுது, இருங்க சித்தேன்.
என்ன நெட்டு ஃபோன் பண்ணுது இந்த நேரத்தில்? ஐயோ, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப் இருக்குன்னு சொன்னாலே. ஹலோ.
என்ன ஓலோ? புரோஸ், காலைல கிளம்பும்போது சொல்லி தானே புரோஸ் விட்டேன். இந்த ஸ்கேன் அதுவும் டோக்கன் பண்ணி இத்தனை இத்தனை நாளுக்கு இத்தனை மணி நேரத்தில் டைமிங்க்கு தான் பண்ணுவாங்கன்னு. மற்ற நார்மல் செக்கப் மாதிரி இல்லைன்னு சொல்லி விட்டேனா இல்லையா? திரும்ப நம்ம ஓலோ ஓலோன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன கிளம்பவே இல்லையாக்கா?
ஐயோ, நெட்டு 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 நெட்டு, கிளம்பிட்டு நெட்டு. என்ன செக்கப்லாம் ஞாபகம் இல்லாம இருப்பனா? என் செல்ல குட்டி, உன்னை கூட்டிட்டு போறது ஞாபகம் இல்லாம இருப்பனா? அதெல்லாம் உன்னை கூட்டிட்டு போகணுங்கிறக்காக டைமுக்கு கரெக்டாக வேலையை ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு 15 மினிட்ஸ்ல வந்துடுவேன். நீ சாப்பிட்டியா? ஜூஸ் எதுவும் குடிச்சியா? அது எதுவும் பண்ணாட்டி அதை ஃபினிஷ் பண்ணு. நான் டான்னு வந்து வீட்டில் நிற்பேன், சரியா? நான் எப்படி தங்க மறப்பேன்?
புரோஸ், தெரியும் புரோஸ், உங்களை பற்றி எல்லாம் தெரியும். எதை மறப்பியே எதை மறக்க மாட்டேன்னு. ஆஃபீஸ் போகும்போது பேண்டே மாட்டாமல் போகிறவர் இவர் மறந்துட்டு எனக்காட்டி ஃபாஸ்ட்டாக வேலையை பார்த்தாராம். எல்லாம் சாப்பிட்ட புரோஸ், ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு ரெடியாக சேலையில சட்டையெல்லாம் போட்டு ரெடியாக உட்காந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆமாம், எல்லாமே ஃபைல் கீல் எல்லாமே செக்கப்புக்கெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். வாங்க புரோஸ், சும்மா கடுப்பை கிளப்பிக்கிட்டு இருக்காம. சும்மாவே எனக்கு இந்த நேரத்தில் டென்ஷன் ஆகுது. இதில் நீங்கள் வேற ஏன் பாடா படுத்துறீங்க? சரி வைங்க, பேசிக்கிட்டே நேரத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காம வேற வர வழியை பாருங்க.
ஓகே, ஓகேடா தங்கம், ஓகேடா தங்கம், செல்லம். இந்த வந்து நிற்பேன், டக்குன்னு டான்னு வந்து நிற்பேன். <laughs>
ஐயோ பக்கம் வாய் புருஷா, எந்த நேரத்தில் ரொமான்ஸ் பண்ண என்னன்னு தெரியாதோ? நானே ஸ்கேன்ல என்ன சொல்லுவாங்க ஏது சொல்லுவேன்னு பார்த்து பதட்டத்தில் இருக்கிறேன். ரொமான்ஸ் பண்ற நேரத்தை பாரு, ஆளையும் மண்டையும் வந்து சேர்ற வழியை பாரியா.
ஏண்டி உன்னை காபி போட்டா சத்தமா வந்து ரூம்ல கொண்டாந்து தரணும், இல்லாட்டி போய் எடுத்து தரணும்னு சொல்ல மாட்டியோ? நானா போய் பார்த்தாதான் போய் எடுத்துக்கறணுமோ? என்ன வேணாமினிக்கு அம்மா புது சேலைலாம் கட்டி கிளம்பி இருக்கியே, எங்க போறீங்க? ஏண்டி காப்பி டீ எதுக்குடி குடிக்கிறது? இல்ல எதுக்கு குடிக்கிறோம்னு கேக்குறேன். ஒரு தலைவலி, மேல் வலி, கை கால் வலி எல்லாத்துக்கும் ஒரு சுறுசுறுப்பு வரதானே குடிக்கிறது. ஒரு சூட்டுக்கு குடிக்கிறதானே காப்பி டீ. இப்படி ஆறி போய் சில்லுன்னு குடிக்கிறதுக்கு பேர் காப்பி அடி, காப்பி அடி. இல்ல கேக்குறேன்.
ஐயோ அக்கா, எக்கோ காப்பி எப்பதான் குடிக்கிறீங்களா? அதை போட்டுப்புட்டு எக்கா காப்பி போட்டு வச்சிருக்கேன், ஆறி போயிரும் ஆறி போயிரும் ஆறி போயிரும்னு ஏழை வர்ற மாதிரி விட்டுட்டு வந்துட்டு குளிச்சுட்டு வந்து சேலை சட்டை கட்டி என் புருஷருக்கு ஃபோன் பண்ணி எப்படி நேரம் ஆகுது? இப்போ குடிச்சா காப்பி சூடா இருக்குமா? ஆறி போய் தான் இருக்கும், சில்லுன்னு தான் இருக்கும். ஏன் அதை அப்படியே அடுப்பை டொப்புன்னு பற்ற வச்சு சூடு பண்ணி குடிக்க முடியாதுக்கா?
எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. காப்பி ஆறி போயிருந்தா அடுப்புல ஏத்தி சூடு பண்ணி தான் குடிக்கணும் எங்களுக்கு தெரியாது. மூடியாமத்தேன். ஆமா, எங்க கிளம்பிட்டு இப்படி இருக்கிற சோக்கா? ஆமா, காலையில டிப்பனு டீ எல்லாம் குடுத்துட்டே சரித்தேன். மதிய சமையல் யார் சமைப்பா? இப்படி கிளம்பி இருக்கிறீங்களே, சமையல்லாம் முடிச்சிட்டியா?
ஐயோ அக்கா, நீ வேற சும்மா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப் இருக்கு, நேரம் ஆயிட்டே இருக்கு, இன்னும் அந்த மனுஷரை காணோம்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு தானே, அதெல்லாம் நேரத்துல 1 மணிக்கு வந்து செஞ்சு தரேன், சும்மா இருங்க.
ஹாஸ்பிட்டல் செக்கப்பாக்கு சொல்லவே இல்ல, நேத்துல பேசிக்கிட்டு இருந்தோம், சொல்லவே இல்ல. சரி, கால ஆரத்துல போயிட்டு கால ஆரத்துல வாங்க. ஆமா, இந்த சேலை சட்டையெல்லாம் நான் டைட்டா நல்லா பிட்டா சூப்பரா அடிச்சிருக்கேன். இதுல எந்த டெய்லர் அடிக்கிறீங்க? நல்ல சேலையெல்லாம் சூப்பரா இருக்குதே, எம்புட்டு காசு இது?
ஏன் உங்களுக்கு சேலை சட்டை எதுவும் அடிக்கணுமோ?
அதெல்லாம் இல்லல, நான்லாம் ஆரி பிளவுஸ் தான் போடுவேன். இந்த மாதிரி எல்லாம் சிம்பிளானதெல்லாம் போட மாட்டேன். இல்ல டெய்லரோட ஸ்டிச்சிங் எல்லாம் நல்லா இருக்கே, அதனால கேட்டேன். ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும்ல.
ஓ, ஆரி பிளவுஸ் தான் போடுவீங்களோ? சரி சரி போட்டுக்கோங்க. இதெல்லாம் எப்போ அடிச்சேன் எப்போ எடுத்தோம்னே ஞாபகம் இல்லைக்கா. இதெல்லாம் பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஆமாம், இப்போதான் கண்ணுக்கு நல்லா மெல்லிசா இருக்குதே, நல்லா மொட மொடலாம் காட்டன்லாம் கட்ட முடியலையே, இன்னும் வயிறு பெருசாக தெரியுமேங்கிறக்காக இது நல்லா ஒடுக்குனாப்புல இருக்கும், இதை கட்டிக்கிட்டு போறேன்க்கா. நல்லா இருக்கா?
நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, இருக்கு இருக்கு பரவாயில்லாம இருக்குது. என்ன மாதிரி ஆளுக்கு நல்ல எடுப்பா உள்ளவங்களுக்கு நல்லா பாடி சேப்பா நல்ல பிராடா இருக்கிறவங்க கட்டினா நல்லா இருக்கு. உன்ன மாதிரி ஒல்லி ஓமடிச்சு கேட்டா ஒரு மாதிரியா இருக்கு.
ஐயோ, சிரிச்சாலும் கண்டுபிடிச்சு போருமே இந்த பொம்பளை. இருக்கிற கவலையில இது வேற வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. அக்கா, யாரக்கா நீங்க? நல்லா பாடி சேப்பா பிராடா எடுப்பா இருக்கிய. ஆ சரிக்கா, ஆமாக்கா, உங்க மாதிரி பாடி சேப்பா நல்லா எடுப்பா இருக்கிறவங்களுக்கு தான் சேலை சட்டெல்லாம் நல்லா இருக்கும். எங்களை மாதிரி சினிமா இருக்கிறவங்களும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும்.
சரி சரி, வெட்டித்தனமா பேசாத, எங்க வாய் முணுமுணுக்குற? பாத்து. சரி போ.
ஐயோ அக்கா, இன்னும் அந்த மனுஷர் காணாமே, நேரம் ஆயிட்டு இருக்கேன்னு முணுமுணுக்கிறேன். வேற என்னத்த முணுமுணுக்க போறாங்க? நேரம் ஆகுதுல்ல.
சரி, ஆமா, ஒரு 11:30 மணி ஆகுது. எப்போதும் என்னோட டயட் பிளானுக்கு நான் கரெக்டா ஒரு 11:30 மணிக்கு ஒரு ஜூஸ் குடிப்பேன். அங்க முலாம்பழம் இருக்குது, அத நல்லா அறுத்து நல்லா ஜூஸ் போட்டு ரெண்டு ஐஸ் கியூப் போட்டு வச்சுட்டு போயிடுறியா? நான் தேவைப்படும் போது எடுத்து குடிச்சுக்கிருவேன். ஏன்னா மதியம் லஞ்ச் லேட் ஆனாலும் ஆகும்ல, நாங்களாம் டைமுக்கு சாப்பிடுவோம். அதனாலதான் அதை மட்டும் பண்ணிடுறியாம்மா?
ஐயோ கடவுளே, இந்த தோப்பா முடிக்காரிக்கும் தொந்தரவு தாங்க முடியலையே. அக்கா, நானே நேரம் ஆகுதுன்னு பதட்டத்துல இருக்கேன், நீ இப்ப போய் ஜூஸை போடு, அதை போடு, இதை போடுன்னு. சரி, முலாம்பழம் ஜூஸ் தானே, போடுறேன் போடுறேன், போட்டு வைக்கிறேன், மாட்டுங்க.
இந்த மாதிரி எத்தனை தோப்பு உங்க வீட்டுல இருக்கும்?
<laughs> ஏன் பிச்சு கேக்குறீங்க? இருக்கு, ஒன்னொன்னா காமிக்கிறேன். ஏன் எங்க வீட்டு மாப்பிள்ளையாவே இத்தனை வருஷம் ஆயிருச்சே, உங்களுக்கு தெரியாதா என்ன? நாங்க சொல்லாட்டியும் ஊருக்குள்ள விசாரிக்காமலா நீங்க இருப்பீங்க? தெரியும் பிச்சு உங்களை பத்தி.
தெரியும், அரச பரசலா கேட்டிருக்கேன். இருந்து என்ன புண்ணியம்? ஒன்னும் இல்லாம சும்மா 30 லட்சம், 50 லட்சம், 1 கோடி, அதை விட்டு ஒண்ணும் உங்க வீட்டுல இருந்து அடிக்க முடியல, புரட்ட முடியலையே.
ஐயோ பிச்சு, ஏன் அப்படி எல்லாம் பேசுறீங்க? எங்க பெரிய அண்ணன் அது தனியா போயிருச்சு. அவன் தனியா போனாலும் கூட இருந்தாலும் அவனை ஏமாத்துறது ஈஸி. ஆமா, எங்க சின்ன அண்ணன் அது வேலைக்கு ஃபாரின் போயிரும், கல்யாணம் ஆகி பொண்டாட்டியை ஃபாரின் கூட்டிட்டு போய் அங்கேயே செட்டில் ஆனாலும் ஆயிருவாங்க. அப்புறம் யாரு பிச்சு? நம்ம தான் இந்த வீட்டு வாரிசு, இவ்வளவு சொத்துக்கு வாரிசு நம்ம தான் பிச்சு.
ஆஹா ஆஹா ஆஹா, நினைக்கும் போதே உள்ளம் கொள்ளை போகுதே. நீ எனக்கு வாச்ச மகா லட்சுமிடி, என் மகராசி. I love you D தங்கம்.
ஆமா ஆமா பிச்சு, அம்மா உங்க கூட வந்துச்சே, அம்மாவை காணா. ஆமா பிச்சு, மண்டையை போட்டு குடையுது, ஒரே யோசனையா இருக்கு. இந்த தங்கராசு அண்ணன் சொத்து விவகாரத்துல தலையிடாம போகணும். ஐயோ, இந்த சொத்து சுகம், வீடு வாசல் தோட்டம் துறவு அத்தனையும் சித்ரா அப்படின்னு எப்ப நான் கையெழுத்து போட்டு சைன் போட்டு இந்த பேப்பரை வாங்குறனோ அப்பதான் நிம்மதி எனக்கு. பிச்சு, எங்க அம்மா எப்ப இந்த சொத்து தோட்டம் துறவுலாம் என் பேர்ல எழுதி தருமோ, எப்ப இதுக்கெல்லாம் நான் சொந்தக்காரியோ, ஒரிஜினல் சொந்தக்காரியா ஆகுவனோ தெரியலையே. அந்த நாளுக்காக I'm waiting பிச்சு. எப்ப நடக்கும்னு ஆர்வமா இருக்கு. இந்த ஊருக்குள்ள ஒரு மகாராணி கணக்கா உங்க கையை பிடிச்சிட்டு தேர்ல ஊர்வலம் போற மாதிரி தேர்ல போகணும்.
சித்ராமா, ஃபீல் பண்ணாத, எல்லாம் வரும், எல்லாம் நமக்கே வரும். என்ன போல் வாழ்க்கை.
தேர்ல மகாராணி கணக்கா போகணுமா? அடி கொள்ளையில போறவளே, இப்படி பேராசை பிடிச்சு தெரிஞ்சா தேர்ல போக மாட்டேன், தெருவுல தான் போவேன். அடி பாவி. அது எப்படி ஒரு வீட்டுல பொண்டாட்டி சரியில்லாட்டி புருஷன் நல்லா இருக்கணும், புருஷன் சரியில்லாட்டி பொண்டாட்டி நல்லா இருக்கணும். அது எப்படி உங்களுக்கு சாடிக்கேத்த மூடியா புருஷனும் பொண்டாட்டியும் ஒரே மாதிரி இருக்கீங்களே, அடுத்த வீட்டு சொத்தை அபேஸ் பண்றது இல்லையே, எப்படி பொறப்பே அப்படித்தானா? எப்படி? டேய், நீ என்ன சொன்ன? என்ன போல் வாழ்க்கை, ஆ? நம்ம என்ன நினைக்கிறதெல்லாம் சீக்கிரம் கூடிய சீக்கிரம் நடக்கும். ஆமா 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 ஆமா, நீ அடுத்தவங்க வாழணும், வாழ வைக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சா நடக்கும். ஏய், என்ன போல வாழ்க்கையாம்ல வாழ்க்கை, மூஞ்சி முகர கட்டையும் பாரு. ஏதாவது சொல்லிட போறேன் பாத்துக்கோ எல்லாம்.
சித்து.
யோ பிச்சு, அவளை பார்த்து இந்த வெட்டி பேச தெண்டக்கரமாத்திர பார்த்து நீங்க ஏன் பிச்சு பம்முறீங்க? நீங்க எவ்வளவு பெரிய ஆளு? இந்த நாய் பேசுற பேச்சுக்கெல்லாம் பம்புனா பழைக்க முடியுமா? இந்த ஊர்ல பழைக்க முடியுமான்னு கேக்குறேன். தைரியமா இருக்க பிச்சு நீங்க.
நான் ஏன் சித்து பம்ப போறேன்? நான் தைரியமான ஆளாச்சு. இந்த லேடியை பார்த்து நான் ஏன் பம்பணும்?
இருமிட்டா இருமிட்டா, நீ தைரியமான ஆளாயிருமா? குத்துனேன்னு வைய, கொம்புடு தெரிச்சு போயிரும் பாத்துக்க. என்ன நினைக்கிறேன்? அது பத்தக்கா வெட்டி விட்டு புட்டு அவரையும் பிரிச்சு வச்சு புட்டு எல்லாத்தையும் சொத்து ஆட்டையை போட்டணும். ஏன்டி அடுத்தவ சொத்துக்கு ஆசைப்படுறியே, நீ நல்லா இருப்பியா? உங்க அம்மா நல்லா தானே உனக்கு 50 பவன் 60 பவன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சு. இன்ன வரைக்கும் வீட்டுல உட்கார்ந்து நல்லா தானே திங்கிறிய மேய்கிறிய. சரி, பெத்த பிள்ளை திங்க வேண்டியதா, வர வேண்டியதா, போக வேண்டியதா, ஆத்தா வீட்டுல வாங்கிட்டு போக வேண்டியதே. அதான் இருக்கிற சொத்து பத்தி வீடு வாசல் அத்தனை அடிச்சுட்டு போகணும்னாச்சே. அப்ப பிறந்த பையன் என்ன பண்ணுவாங்களா? கொஞ்சமாவது அண்ணன் தானே தம்பி தானே நினைச்சு பார்க்கணும். அதெல்லாம் நினைப்படுறதா நீ அப்படி கேடு கெட்ட புத்திதனமா நடந்துக்க போற. சீ.
இங்க பாருங்க, சும்மா தேவையில்லாம பேசாதீங்க, மரியாதையா பேசுங்க. என் பொண்டாட்டி எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? பிசினஸ் மேனோட பொண்டாட்டி. அவள்கிட்ட இப்படிலாம் கையீட்டி பேசுறீங்க, பாத்துங்க.
ஓ, சரிங்க. ஆளி மொகர கட்டைச்சு. இந்த ஏங்க போறது நிப்பாட்டு முதல்ல. இந்த ஆளை பாருங்க, திருச்ச திருப்பி தெரியாது. வீட்டுக்கு மாப்பிள்ளைய வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதே, மாமியாரை பார்க்க வேண்டியதே, மாமியார் கொடுக்கறத அனுபவிக்க வேண்டியதா, பண்ண வேண்டியதே. அதனால மொத்தத்தையும் சுருட்டணும்னு நினைச்சேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஊமத்தனமா போகுது அந்த பத்தக்கா. அதை சொல்லணும். புடிச்சு நாலு இழு இழுத்தா ரெண்டு பேரையும் சரிப்பட்டு வருவீங்க. அதுகிட்ட என்ன சொன்னாலும் அதுக்கு புரியாதே. என்ன பண்ணி தொலைய? அது நேரம் காலமா அப்படி இருக்குது. அது சொல்றத புருஷக்காரர் கேட்டா தானே அது ஏதாவது பண்ண முடியும். அவர் அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நல்லா மனசையும் மூளையும் குழப்பிட்டு மாத்தி அடிச்சு உட்கார வச்சிருக்கீங்க. விளங்கு வியடி நீங்க. இப்படி பொண்டாட்டி புருஷனையும் பிரிச்சு சொத்து பத்ததான் அனுபவிக்கிறீங்க, எல்லாத்தையும் அனுபவிக்கிறீங்க. அந்த பொண்டாட்டி புருஷனை ஏன் பிரிச்ச பாவத்தையும் அள்ளிய கட்டிக்கிட்டு இருக்க நீ? அந்த பொண்டாட்டி புருஷனை ஏன் சேர்த்து விட்டு வாழ விட்ட என்ன? அது உனக்கு என்ன சந்தோஷம்? சேர்ந்தா உனக்கு பிரச்சனை, சொத்து பிரச்சனை. அங்க சுத்தி இங்க சுத்தி வந்து வாழ்க்கை ஒரு வட்டம் மாதிரி உனக்கு தேவை சொத்துதான், அப்படித்தானே? மூஞ்சி மகர கட்டையும் சீ தள்ளு. உன்னிட்ட என்ன பேச்சு எனக்கு தானே நின்று பேசுற நேரம் எனக்கு தான் வீணு. சொன்னா புரியுமா? ஏய் ஹலோ ஹலோ ஹலோ, நீ சொல்லி ஆஃப்டர் ஆல் ஒண்ணு இல்லாத நாயி, ஒரு மாடு கட்ட இடம் இல்லாம புறம்போக்கு இடத்த கட்டிட்டு இருக்க நாயி, நீ பேசுறத நான் கேட்கணுமா? நான் கேட்கணுமா? என்னோட ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியுமா? என்னோட வசதி என்ன தெரியுமா? நான் எவ்வளவு நகை வச்சிருக்கேன், பணம் வச்சிருக்கேன் தெரியுமா? ஒண்ணு இல்லாத நாய் எனக்கு ஈக்குவலா நின்று பேசுறதே தப்பு. எனக்கு கும்பிடுதனம் போட்டுட்டு போற நாயி நீ சொல்றதை நான் கேட்கணுமாடி? எப்படி எப்படி? ஆஃப்டர் ஆல் ஒண்ணு இல்லாத நாயி, ஆ? ஒண்ணு இல்லாத நாயாவே நான் இருந்துட்டு போறேம்மா. ஆனா உனக்கு எல்லாம் இருந்தும் மனுஷ மக்களை எப்படி மதிக்கணும்னு தெரியாது, அண்ணா அண்ணியை எப்படி வாழ வைக்கணும்னு தெரியாது. இது கூட தெரியாம திரியிற நீ, உன்னை விட நாங்க மேலதான். யார்கிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும், எப்படி இறக்க கொண்டு நடந்துக்கிறோன்னு இதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க நாங்கெல்லாம். உங்களை மாதிரி இல்ல. உன்கிட்ட போய் பேசுற மாதிரி என் கண்ணுல நீங்க பட்டு தொலையணும். நான் வர வழியில நான் செவனேன்னு தானே மாட்டுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு வந்தேன். இதுல நீங்க இடையில நின்றுகிட்டு கருமத்துல நேரங்கள் சரியில்லாம இருக்கு. நம்ம நீங்க பேசுறதை கேட்டுட்டு காதுல கேட்டுட்டு வாய் சும்மா இல்லாம இருக்குது இல்ல. தள்ளி தொலைங்க.
ஏய், எங்க தோப்புக்குள்ள நாங்க நிக்கிறோம்டி. அத கேட்க நீ யாரு? எங்க தோப்புக்குள்ள உன் காலால நடந்து வந்துபிட்டு நீ பேசுறியா பேச்சு? இங்க பாரு, புறம்போக்கு இடத்துல ஆடு மாடு கட்டுற நீ எல்லாம் எங்க தோப்புக்குள்ள ஏன் வர்ற? ஆமா, இதுக்கு யார் உனக்கு பர்மிஷன் கொடுத்தது? சுத்தி போ. எங்க தோப்புக்குள்ள ஏன் வர்ற? பிச்சு, இவெல்லாம் ஆடு மாடு கட்ட கூட இடம் இல்லாம அப்புறம் அந்த புறம்போக்கு இடத்துல கட்டிக்கிட்டு இருக்கா. முதல்ல அந்த புறம்போக்கு எல்லாம் எவ்வளவு கேளுங்க பிச்சு. அதெல்லாம் அப்படியே நம்ம பிளாட் போட்டு நம்ம வாங்கிக்கலாம். அப்புறம் நாய்ங்க ஆடு மாடு கோழி குஞ்சு வளர்க்க கூட இடம் இல்லாம திரியட்டும். பாத்தீங்களா பிச்சு, நம்ம இடத்துல நம்ம தோப்புல நம்ம நிலத்துல நிக்கிறதுக்கு அவளுக்கு என்ன வலிக்குது? மனசாட்சியோட பேசு. உங்க தோப்பு, உங்க தோப்பு நல்லா நினைச்சு பாரு, நினைச்சு பாருடி. உங்க அம்மாவோட தோப்பு மட்டும்தானா, இல்ல இதுல என் மாமியாரோட தோப்பும் பங்கு இருக்கான்னு நினைச்சு பாரு. சீ, தள்ளுடி. ஏய், போ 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 போ, பழைய கதையெல்லாம் பேசிட்டு இங்க வராத, போ.
ஐயோ, இந்த லேடி என்ன அவ மாமியா கிமியான்னு பேசுது? உள்ள ஒருத்தனையே சமாளிக்க முடியல, இது வேறயா? ஏன் சித்து, நீ ஏன் உன் எனர்ஜி வீணாக்கிட்டு இருக்க? நீ தான் பேச தகாதன இல்லாத உள்ள பேச மாட்டேன்னு சொல்லல, அப்புறம் ஏன் பேசிக்கிட்டு இருக்க? பதில் பதில் விட்டு தள்ளிட்டு வா.
ஆமா பிச்சு, சை கருமம். காலையில யாரு முகத்தை முழிச்சனோ தெரியல, இந்த நாய் வந்து நிக்குது.
சப்பப்பப்பப்பப்பா, மருமகளும் மாமியாவும் போட்டு நம்மளை உசுர வாங்குறாளுகளே, வேலையை கொண்டு எடுக்கிறாங்களே. ஐயோ கடவுளே, முடியலையே, மயக்கமாக வருதே. அடிக்கிற வெயிலுக்கும் வயிற்றுல இருக்கிற லக்கேஜுக்கும் ஒன்றும் முடியல போ. சப்பா சப்பா, செத்த வந்து அப்படியே சோஃபால கழுத்தை சாய்ச்சிக்கிட்டு படுப்போம்னு பார்த்தா முடியலையே, இடுப்பை போட்டு நகட்டுதே. நீ வந்து உட்காருவோம் எம்மா. பத்தியலா, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான். யாரு? நீங்க தானே பாக்குற, உங்களை தான் சொல்றேன். நான் பேசாம ஓடனா ஆடனா குதிச்சனான்னு வச்சுக்கிட்டு திரிஞ்சேன். ஷோ, பயவுள்ள கணக்கா திரிஞ்ச என்னைய நெட்டவள்ளிய மாசமாக்கி விடுங்க, நெட்டவள்ளிய மாசமாக்கி விடுங்க, ஐயோ 5 மாசமாக்குங்க, வளகாப்ப போடுங்க, சேலையை கட்டுங்க, அம்மா வயித்த காமிங்கன்னு சொல்லி நான் இந்த நிலைமைக்கு ஆளாத காரணம் நீங்க தான். வேற யாரையும் நான் சொல்ல மாட்டேன், பாக்குற உங்களை தான் சொல்லுவேன். உங்களால நான் எப்படி கஷ்டப்படுறேன் பத்தியலா? கையை தூக்க முடியல, காலை நீட்ட முடியல, அம்மா மயக்கமும் மல்லடியுமா வருது. அவன் நீ இப்பவா மாசமாக்க சொல்லுவியே? அடிக்கிற வெயில் கோடை வெயிலையா மாசமாக்க சொல்லுவியே? சித்திர வெயில் பல்ல காட்டிட்டு இழிக்குது. இப்ப வயித்தை தூக்கிட்டனால தெரிய முடியுதா? முடியல போங்க. இப்ப பாருங்க, செத்த பத்தே மேல வெட்டியெல்லாம் முடிச்சுட்டு சோபால வந்து அப்படி கழுத்தை சாய்க்கலான்னு வந்தேன், முடியல. இங்கிட்டு முண்டுது அங்கிட்டு முண்டுது, என்னென்னமோ பண்ணுது. இப்பவே நான் இப்படி கஷ்டப்படுறோம்னா ஒரு பயவுல பிறந்துச்சு அது என்னை என்ன பாடுபடுத்தி விடும்? எப்படி உங்க நெட்டவள்ளி ஜாலியா ப்ரீபேடா தெரிய முடியும்? போங்க, எனக்கு தேவையில்லாம வீண் சுமையை நீங்க தான் எனக்கு உண்டாக்கிட்டியே. நான் பேசாம கொஞ்ச நாளைக்கு ஜாலியா சுத்திக்கிட்டு தெரிஞ்சிருப்பேன், பேச்சுலர் லைஃப் வாழ்ந்துகிட்டு இருக்க மாதிரி. எல்லாம் போச்சாண்ணி. சொன்னவங்களை சொல்லணும், நெட்டவள்ளிய குடும்ப குத்து வழக்கா காமிங்க, குடும்ப பொண்ணா மாத்துங்க, அப்படி இப்படின்னு சொல்லி என் சந்தோஷத்துல போட்டுட்டீங்களா? சரி, என்ன பண்ணி தொலைய, இதுவும் நல்லா தான் இருக்குது. தாய்மை ஒரு வரம் அல்லவா? அந்த வரத்தையும் உணர முடியுது. அதை நினைக்கும் போது மனசுக்கு மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சியாவும் இருக்குது. இருந்தாலும் அப்படி இப்படின்னு தெரிஞ்சவங்கல்ல, அதனால கொஞ்சம் அதை ஏத்துக்கிறதுக்கு கஷ்டமா தானே இருக்கும். சரி, ஏன் பொழப்ப நான் புலம்புற பத்தியில எந்திரிச்சு சத்த போய் உட்காரவா? அம்மா, சொல்லுங்க கொஞ்சம். இந்த இடுப்புலாம் போட்டு வலிக்குதுல வளைக்குதுல, அதுக்கு ஏதாவது ஹோம் ரெமடிஸ் இருந்தா ஏதாவது சொல்லி விடுங்க. இன்னும் என்ன, ஏன் ஆதங்கத்தெல்லாம் புலம்பி என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போறது இல்லை. எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டி போடுவோம். போதுமா? நான் மாசமான மாசமானு கேட்ட உங்க மகிழ்ச்சி, மனசெல்லாம் மகிழ்ச்சியாச்சா? சந்தோஷம் நிரம்புச்சா? எனக்கும் சந்தோஷம் தான். ஆமா.